வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோங்க. என்ன டாபிக் அப்படின்னா, திமுகவும் சரி அதிமுகவும் சரி இப்போ ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. என்ன பிம்பம்? ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு, ஜூன் 5ஆம் தேதி அண்ணாமலையை கட்சியிலிருந்து, அதாவது தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, இந்த தேர்தல் செலவுக்காக பாஜக மேலிடம் பணம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பணம் கரெக்டாக முறையாக வேட்பாளர்களுக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய தேவை தமிழகத்துக்கு இப்போ இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்கு. எப்படி சொல்றேன், ஒரு நியூஸை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன நியூஸ் அப்படின்னா, புகைப்படத்தை வெளியிடலை. ஏன்னா அந்த புகைப்படத்தில் சின்ன குழந்தைங்களுடைய படம் இருக்கிறதுனால அதை வந்து நான் ஷேர் பண்ணலை. என்ன சம்பவம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். என்னன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க அவங்க வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக கரூருக்கு போயிருக்காங்க. கரூர் போயிட்டு அவங்க அவங்களுடைய சொந்த ஊர் வந்து திரும்பியிருக்காங்க. காரில் மாருதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த காரில் வந்து மாருதி ஆல்டோ காரில் வந்து அவங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் 4 பேர், ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, பையன், பொண்ணு, 4 பேர் வந்து போய்க்கு இருக்காங்க. கரெக்டாக ஈரோடு மாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா, ஈரோடு மாவட்டம் பவானி சாகர் அருகே வரும்போது ஆப்போசிட்ல வந்த இன்னோவா கார் இருக்குல்ல, அது இவங்க காரில் வந்து பலமாக மோதிடுது. ஆப்போசிட்ல இருந்த காரில் யார் யார் இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, எல்லாத்துக்கும் 21 வயசு, 3 பசங்க, ஒரு பொண்ணு, 4 பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்னோவா காரில் வேகமாக வந்திருக்காங்க. அந்த 4 பேருமே பார்த்தீங்க அப்படின்னா மது போதையில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்கிறாங்க. 4 பேருமே மது போதை, அதனால வேகமாக வண்டியை ஓட்டி பாவம் அமைதியாக போய்க்கிருந்த ஃபேமிலியோடு போய்க்கிருந்த அந்த கார் மேலே இடித்து, இந்த காரில் ஃபேமிலியோட பயணம் செஞ்ச எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு போன அந்த காரில் இருந்த 4 பேருமே இறந்து போயிட்டாங்க. ஆனால் தண்ணியை போட்டுட்டு மது போதையில் வண்டி ஓட்டிட்டு வந்து இடிச்சானுங்க பார்த்தீங்களா, இவனுங்களுக்கு லேசான காயத்தில் வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை நம்ம வந்து படிக்க முடியுது. ரொம்ப வேதனையாக இருக்குது. அதாவது இது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இப்படிப்பட்ட ஒரு செய்தியை பார்க்குறோம். கண்ணுக்கு தெரியாமல் மது போதையில் எவ்வளவு பேர் அவங்கவுங்க வாழ்க்கையை வந்து இழக்கிறாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கும்போதே பயமாக இருக்குது. இப்போ இந்த அப்பாவி குடும்பம் வந்து என்ன தப்பு பண்ணாங்க? இப்போ இதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கலை அப்படின்னா நாளைக்கு இந்த கார் போன அந்த நிகழ்வு நமக்கு நடக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஒரு காரில் வந்து போய்க்கு இருக்கும்போது எந்த தப்பும் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு அமைதியாக போகிறோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக போதையில் வந்து யாராவது வந்து இடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது என்ன நிச்சயம்? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மது போதை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மதுபான கடைகள் இதெல்லாம் மூடுற மாதிரியான ஒரு கொள்கையை சொல்லக்கூடிய ஒரு பொலிட்டீஷியனை வந்து பொதுமக்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். அப்படி யார் சொல்கிறது? தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை மூடுவோம் அப்படின்னு பேச்சுக்கு எல்லா அரசியல்வாதிகளும் சொல்லுவாங்க. தேர்தல் அறிக்கை வந்து சொல்லுவாங்க. இல்லை 2016 நாங்கள் சொன்னோமே, நீங்கள் வந்து அப்போ ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து கேட்பாங்க. ஆனால் பேருக்கு சொல்லாமல் அதுக்கு சில கொள்கைகளை வகுத்து, ஏன்னா தமிழக நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் மூலமாக வரக்கூடிய வருவாய் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுது. கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய்க்கு மேலே டாஸ்மாக் மூலமாக வருவாயை வந்து நம்ம அரசாங்கம் பார்க்குது.
அப்படி இருக்கும்போது அந்த டாஸ்மாக் கடைகளை மூடிட்டா அந்த வருவாய்க்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற இது எல்லாத்தையும் ஆய்வு செய்து ஒரு ஐடியா யார் கையில் வச்சிருக்கிறது? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அண்ணாமலை அதை கையில் வச்சிருக்காரு. சும்மா பேச்சுக்கு வந்து நாங்கள் டாஸ்மாக் கடைகளை வந்த முத நாளே மூடிடுவோம் அப்படின்னு சொல்லாமல் இருக்கக்கூடிய சிரமத்தை வந்து அவர் புரிஞ்சு 5 வருஷம், இந்த 5 வருஷத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா 3 வருஷத்தில் 100% டாஸ்மாக் கடைகளை மூடிடுவோம். டாஸ்மாக் கடைகளை மூடிட்டா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வருவாயை வந்து பெருக்குவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆய்வு செய்து தமிழக பாஜகவுடைய வெப்சைட் இருக்கு பார்த்தீங்களா, வெப்சைட்டில் அதை தெளிவாக வந்து கொடுத்துருக்காரு. அப்போ அண்ணாமலை கிட்ட வந்து அந்த கான்செப்ட் இருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இந்த ஒரு காரணமே போதும் அண்ணாமலை தமிழக அரசியலுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு மனிதர் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். இப்போ ஒரு கப்பலில் போய்க்கிருக்கோம், இல்லை ஒரு படகுல போய்க்கிருக்கோம், கடலில் போய்க்கிருக்கோம் அப்படின்னா திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா படகுல வந்து ஓட்டை விழுந்துருச்சு, படகுக்குள்ளே தண்ணீர் வந்து ஃபுல்லாக ஏறுது, கொஞ்சம் நேரத்தில் படகு மூழ்கிறோம், நம்மளும் கீழே வந்து மூழ்கிடுவோம். அப்படி வந்து நம்ம படிப்படியாக மூழ்கக்கூடிய அந்த தருவாயில் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைரன் சவுண்டு, ஒரு லைட்டு வெளிச்சத்தை வந்து பார்க்க முடியுது தொலைவில். அந்த லைட்டு வெளிச்சமாக நான் அண்ணாமலையை பார்க்குறேன். ஏன்னா அவர்கிட்ட இந்த டாஸ்மாக் கடைகளை எப்படியெல்லாம் மூடுறது அப்படிங்கிற ஐடியா அவர் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சிருக்காரு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. படகுல விழுந்த ஓட்ட மாதிரி இப்போ பொதுமக்களுடைய வாழ்க்கையை கடுமையாக பாதிக்கிறது இந்த போதைப் பொருள்கள், மது, இது மாதிரியான ஒரு நிலைமை தான் மக்களுடைய வாழ்க்கையை வந்து வேற டைரக்ஷனில் வந்து கொண்டு போகுது. அதுலேயும் குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் வந்து மிக கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அப்போ இதிலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா ஐடியாஸ் வந்து நிச்சயமாக இருக்கணும். அந்த ஐடியாஸ் அண்ணாமலைக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அவர் தமிழக அரசியலுக்கு தேவையான ஒரு மனிதர் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். அதனால இந்த ஓட்டு அரசியல், இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து கூட குறைச்சி அப்படிங்கிறதுக்காகலாம் அண்ணாமலையை வந்து அந்த தலைவர் பொறுப்புலேருந்து நீக்கினாங்கன்னா நிச்சயமாக பெரிய இழப்பு யாருக்கு அப்படின்னா பாஜகவுக்கு தான். அடித்து சொல்லுவேன், இதுக்கு முன்னாடி பாஜக வந்து பெர்ஃபார்ம் பண்ணதை விட இப்போ 2024 மக்களவைத் தேர்தலில் அண்ணாமலை தலைமையிலான பாஜக நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதை ஓட் ஷேர் அடிப்படையில் நிச்சயமாக புரிஞ்சுக்க முடியும். நிச்சயமாக கடந்த காலங்களில் பாஜக வாங்கின அந்த வாக்கு சதவீதத்தை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமான வாக்கு சதவீதம் இந்த வாட்டி பாஜகவுக்கு கிடைக்கும். அப்போ அது நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தானே. அதனால நிச்சயமாக பாஜக மேலிடம் அந்த ஒரு தவறான டிசிஷனை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இப்போ நல்ல ஒரு பேஸை வந்து அண்ணாமலை வந்து அமைச்சிட்டாரு. 2026 எலெக்ஷனுக்கான நல்ல பேஸை அமைச்சிட்டாரு. நல்ல கூட்டணியும் ஃபார்ம் ஆயிருச்சு. நான் தொடர்ந்து சொல்ற விஷயம்தான். இப்போ 2024 என்டிஏ ஃபேஸ் பண்ண பிரச்சனை என்ன அப்படின்னா, கூட்டணி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி உருவானது தான். ஆனால் 2026 தேர்தலை சந்திக்கும் போது இந்த கூட்டணி அமைஞ்சு 2 வருஷம் ஆயிருக்கும். அதனால நல்ல ஒரு ஆதரவு என்டிஏவுக்கு 2026 கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. கூடவே விஜயுடைய அந்த பாலிடிக்ஸ் என்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, இந்த என்ட்ரி காரணமாக திராவிட கட்சிகளுக்கு போகக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் விஜய் பக்கத்து பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விஜயும் அந்த மைனாரிட்டி ஓட்ஸை வந்து ஸ்பிளிட் பண்ணுவார். அப்போ bjp உடைய கூட்டணி அவங்க நல்லா நிறைய சீட்ஸை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. அப்போ பாஜக மேலிடம் என்ன டிசிஷன் எடுக்கணும்னா அண்ணாமலையை அந்த தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு டிசிஷனை பாஜக மேலிடம் எடுத்தா மீதி எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார், அண்ணாமலை பார்த்துக்குவாரு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.